நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து காலையில் எழுந்த உடனே ஐஸ் வாட்டரில் அவங்க முகத்தை வந்து உள்ளே மூழ்க வைக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இது உண்மையிலே வந்து நம்ம முகத்துக்கு வந்து நல்லதா? இதனால் என்னென்ன பலன்கள்லாம் வந்து கிடைக்கும்? யாரெல்லாம் வந்து இது பண்ணணும், எப்போல்லாம் பண்ணணும், எவ்வளோ நேரம் வந்து பண்ணணும், யாரெல்லாம் பண்ணக்கூடாது, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அந்த தண்ணியில் வந்து முப்பது செகண்ட் அளவுக்கு நம்ம மூழ்க வச்சு நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பஃபினஸ், அதாவது நிறைய பேருக்கு முகம் வீக்கமாக வந்து இருக்கும். ஒருவேளை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க முகம் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். அந்த ஒரு வீக்கம் வந்து அவங்களுக்கு குறையும். நிறைய பருக்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து அந்த முகத்தில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து இது குறைக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ரெட்னஸ் இது எல்லாமே வந்து குறையும். நிறைய எண்ணெய் வழியக்கூடிய ஒரு முகமாக வந்து இருக்குது அப்படின்னா அதற்கும் வந்து இதை பயன்படுத்தலாம். இதே மாதிரி வந்து ரொம்ப மனப்பதட்டமாக வந்து நீங்கள் இருப்பீங்க, ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்குன்னா அவங்களும் ரெகுலராக வந்து காலையில் எழுந்திருக்கும் போது ஐஸ் வாட்டர் டிப் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் வந்து இதை பண்ணலாம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்கள் முகம் வந்து வீக்கமாக இருக்குது, ஆயிலியாக வந்து இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு மேக்கப் போட போகிறீங்க, ஸோ அந்த மாதிரி சமயங்களில் கண்டிப்பாக நீங்கள் காலையில் எழுந்த உடனே இதை வந்து பண்ணலாம். யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களும் ரொம்ப அதிகப்படியான மனப்பதட்டம் இருக்கிறவங்களும் வந்து இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி எவ்வளோ நேரம் வந்து பண்ணலாம் அப்படின்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து காலையில் எழுந்த உடனே ஐஸ் வாட்டரில் அவங்க முகத்தை வந்து உள்ளே மூழ்க வைக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இது உண்மையிலே வந்து நம்ம முகத்துக்கு வந்து நல்லதா? இதனால் என்னென்ன பலன்கள்லாம் வந்து கிடைக்கும்? யாரெல்லாம் வந்து இது பண்ணணும், எப்போல்லாம் பண்ணணும், எவ்வளோ நேரம் வந்து பண்ணணும், யாரெல்லாம் பண்ணக்கூடாது, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அந்த தண்ணியில் வந்து முப்பது செகண்ட் அளவுக்கு நம்ம மூழ்க வச்சு நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பஃபினஸ், அதாவது நிறைய பேருக்கு முகம் வீக்கமாக வந்து இருக்கும். ஒருவேளை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க முகம் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். அந்த ஒரு வீக்கம் வந்து அவங்களுக்கு குறையும். நிறைய பருக்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து அந்த முகத்தில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து இது குறைக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ரெட்னஸ் இது எல்லாமே வந்து குறையும். நிறைய எண்ணெய் வழியக்கூடிய ஒரு முகமாக வந்து இருக்குது அப்படின்னா அதற்கும் வந்து இதை பயன்படுத்தலாம். இதே மாதிரி வந்து ரொம்ப மனப்பதட்டமாக வந்து நீங்கள் இருப்பீங்க, ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்குன்னா அவங்களும் ரெகுலராக வந்து காலையில் எழுந்திருக்கும் போது ஐஸ் வாட்டர் டிப் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் வந்து இதை பண்ணலாம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்கள் முகம் வந்து வீக்கமாக இருக்குது, ஆயிலியாக வந்து இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு மேக்கப் போட போகிறீங்க, ஸோ அந்த மாதிரி சமயங்களில் கண்டிப்பாக நீங்கள் காலையில் எழுந்த உடனே இதை வந்து பண்ணலாம். யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களும் ரொம்ப அதிகப்படியான மனப்பதட்டம் இருக்கிறவங்களும் வந்து இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி எவ்வளோ நேரம் வந்து பண்ணலாம் அப்படின்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.